வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். அந்த வகையில் இன்று சாதனம் பாடல் எட்டு. ஆதாரத்தாலே நிராதாரத்தே சென்று மீதானத்தே செல்க உந்தீபர விமலர்க்கு இடமது என்று உந்தீபர. பாடலின் பொருள், ஆதாரச் சக்கரங்களில் இறைவனை தியானித்து அதன் மூலம் குண்டலினியை எழுப்பி மீதானமான மேலிடத்தில் சேர்க்க வேண்டும். அங்குள்ள திருவருளுடன் ஒன்ற வேண்டும். குற்றமற்ற இறைவனுக்கு அதுவே இடமாகும். விளக்கமாக பார்த்தால், உடலில் உணரும் யோகம் ஆதாரம், உச்சியில் உணர்வது நிராதாரம், மீதானம் என்பது மேலிடம் என்கிறார் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார்.